வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்துலேருந்து typist, telephone operator, cashier, xerox operator, driver போன்ற பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன் பண்ண சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு 40 நாட்கள் கிட்ட தான் இதுக்கான ரிட்டன் எக்ஸாம் வந்து நடைபெற இருக்குது. அதனால் இன்னும் இவ்வளோ நாள் வந்து சரியாக படிக்காதவங்க நம்ம டெஸ்ட் பேஜில் வந்து join பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். தமிழ் மற்றும் ஜிகே டாப்பிக்கில் டெய்லி வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுறதுனால கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணிடலாம். சரியா? இதில் நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் யூடியூப்லேயே நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது கண்டினியூவாக உங்களுக்கு படிக்கும் ஆர்வத்தை வந்து கொடுக்காது. அதனால் join பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து இந்த 9488152351 அப்படிங்கிற இதுக்கு வந்து join mhc அப்படின்ட்டு நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பிடுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேஜுக்கு வந்து நீங்கள் 500 ருபீஸ் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வெரி வெரி லோயஸ்ட் ப்ரைஸு. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் மெட்டீரியல் மற்றும் அந்த ஆன்லைன் டெஸ்ட்டு இந்த இதுக்கு தான் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுறீங்க. ஒரே டைம் வந்து இந்த டெஸ்ட்டு பேஜுக்கு மட்டும் 500 ருபீஸை வந்து பார்க்காதீங்க. இது 500 ருபீஸுங்கிறது வெரி வெரி லோயஸ்ட் ப்ரைஸு. நீங்கள் ஒரு கோச்சிங் சென்டரில் சேரணும்னா குறைஞ்சபட்சம் 10,000 15,000 கட்டி தான் நீங்கள் படிக்கணும். அது இந்த TNPSC நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கும் இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த டெஸ்ட் பேஜில் வந்து நீங்கள் join பண்ணிக்கோங்க. வெரி வெரி லோயஸ்ட் ப்ரைஸ் தான். join பண்ணுறவங்க join பண்ணிடுங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த mhc வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. டெய்லி நீங்கள் எப்போனாலும் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை வந்து எழுதிக்கலாம். பிடிஎஃப் மெட்டீரியல் எல்லாமே அதிலே இருக்கும். இந்த கோர்ட் எக்ஸாமுக்கு சம்மந்தமான சிலபஸ் வாரியான பாடங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேஜ் லிங்காகவே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். பிடிஎஃப் மெட்டீரியலும் இருக்குது. நீங்கள் அதை அதிலே டெய்லி வந்து படிச்சுக்கலாம். இன்னும் ஒரு 40 நாட்கள் தான் இருக்குது. இன்று முதல் இன்னையிலேருந்து வீடியோ பார்க்குற இன்னையிலேருந்து நீங்கள் படித்தா கூட கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணி எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம். அதனால் இந்த டெஸ்ட் பேஜில் வந்து join பண்ணிக்கோங்க. தயவுசெய்து குறுக்கு வழியை போய் நாடாதீங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து வேலை வாங்கி தராங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. எம்கட்சியை பொறுத்தவரை முற்றிலும் இது வந்து மெரிட் லெவலில் தான் வந்து எடுப்பாங்க. அதனால் போட்டி அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து ஃபெயில் ஆயிடுவோம் அப்படிங்கிற அந்த மைண்டை விட்டுருங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். நீங்கள் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இல்லைனா வீட்டில் குழந்தைய வச்சுக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் அந்த கிடைக்கிற நேரத்தில் வீட்டில் மொபைல் வச்சு நீங்கள் நம்ம டெஸ்ட் லிங்க்லேயே நீங்கள் டெஸ்ட் எழுதி படிச்சுக்கலாம். அதனால் கண்டிப்பாக 100% வந்து நீங்கள் பாஸ் பண்ணிடலாம், சரிங்களா? போஸ்டிங்கோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, நமக்கு கிடைக்குமா அப்படிலாம் இல்லைன்னா போஸ்டிங்கோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் போஸ்டிங்கை வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கடுத்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ரெக்ரூட்மெண்ட் வரும்போது அதையும் எழுதிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ஐயும் நீங்கள் எழுதிக்கலாம். அதனால் இந்த டெஸ்ட் பேஜ் லிங்க்கு டெஸ்ட் பேஜில் வந்து join பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.